எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முள்ளுவாடி கேட்டுக்கு பக்கத்துல இருக்கிற தொங்கும் பூங்கால தான் இருக்கோம். இந்த தொங்கும் பூங்கால இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான சங்கமம் வந்து இங்க நடக்குதுங்க. இத வந்து யாரெல்லாம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, Enable India அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கூட V R D P-யும் வந்து சேர்ந்து நடத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நடத்துற நிகழ்ச்சியில நம்ம Sona F M சார்பா நம்மளும் வந்து கலந்துக்கிறோம். உண்மையாலுமே ரொம்ப வந்து ஹாப்பியா இருக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறது. இங்க நிறைய விஷயங்கள் வந்து செய்ய போறாங்க. என்னென்ன செய்ய போறாங்க, எப்படி செய்ய போறாங்க அப்படின்றத கண்டிப்பா நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் இங்கு வந்து இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அனைவருக்கும் என் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் மாவட்ட தொழில் மையத்தில் உங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்குவதற்கும் நீங்கள் தொடங்கிய தொழிலை மேலும் முன்னேற்றுவதற்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம், உதவி பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் ஸ்கீமில் ஒரு தனி ஒரு ஃபைவ் ஸ்கீம் இருக்குது. அதை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு சொல்லிட்டு ஏதாவது இருந்ததுன்னா எங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க, உங்களுக்கு அனைத்து உதவிகளும் ஃப்ரீயாக கவர்மெண்ட் ஆஃபீஸ் மூலியமாக உங்களுக்கு எல்லாமே பண்ணுறோம். நாங்கள் தான் எங்களுக்கு மாவட்ட தொழில் மையம். அதில் வந்து அஞ்சு ஸ்கீமில் முதல் ஸ்கீம் வந்து U Y E G P, unemployed youth employment generation ப்ரோக்ராம்னு. அது மினிமம் பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்தால் யாருக்கு வேணாலும் ஒரு வியாபாரம் சம்பந்தமாக தொழில் ஆரம்பிப்பதற்கு நாங்கள் பதினஞ்சு லட்ச ரூபா வரலும் நீங்கள் கடன் மா பேங்க் மூலியமாக வழங்கும் பொழுது நாங்கள் உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட், that is நாலில் ஒரு பங்கு உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு மானியம் தருவோம். அதில் மினிமம் வயசு பதினெட்டு, அதிகபட்ச வயசு ஐம்பத்தஞ்சு வரலாம் இருந்தால் போதும். நீங்கள் எந்த வாங்கி விற்கிறதுக்கு வாங்கி விற்கிறதுக்குன்னா ஒரு மளிகை கடை, பெட்டி கடை அல்லது எலக்ட்ரிக்கல் கூட்ஸு, பெயிண்ட் கடை, இது மாதிரி ஏதாவது எந்த தொழில் தொடங்குவதற்கும் வாங்கி விற்கிறதுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா. இதில் வந்து மினிமம் மற்ற கேட்டகரிக்கு எட்டாவது பாஸ் பண்ணியிருக்கணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த வித படிப்பு இல்லைனாலும் உங்களுக்கு வாங்கிக்கலாம். ரெண்டாவது பிஎம்இஜிபி, பிரதம மந்திரியின் வேலைவாய்ப்பு திட்டத்தில் உங்கள் தொழில் தொடங்குவதற்கு ஒன்று சேவை, இன்னொன்று உற்பத்தி, இது ரெண்டு திட்டத்திலையும் உண்டு. சேவையில் வந்து அதிகபட்சம் இருபது லட்சம் ரூபா வரலும் உங்களுக்கு லோன் கிடைக்கும்.
உற்பத்தியில் வந்து ஐம்பது லட்ச ரூபா வரலும் உங்களுக்கு லோன் வாங்கலாம். இதுக்கு எதுவுமே படிக்கலைன்னா சேவையில் அஞ்சு லட்சம் வந்தாலும் கிடைக்கும். எட்டாவதுக்கு மேலே படிச்சிருந்தீங்கன்னா இருபது லட்ச ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி உற்பத்தியில் எதுவுமே படிக்கலைன்னா பத்து லட்ச ரூபா வரலும் கிடைக்கும். எட்டாவதுக்கு மேலே படிச்சிருந்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா வரலும் வாங்கிக்கலாம். இது கிராமத்தில் இந்த தொழில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் கவர்மெண்ட்ல மானியம் கிடைக்குது. நீங்கள் இதே டவுனில் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் உங்களுக்கு மானியம் தரோம். நீங்கள் போட வேண்டியது வெறும் அஞ்சு பர்சன்ட் தான். அதே மாதிரி NEEDS new entrepreneur cum enterprises development ஸ்கீம்னு அந்த ஸ்கீம் இருக்குது. அது மினிமம் வந்து ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கணும், இருபத்தோரு வயசு முடிஞ்சிருக்கணும், ஐம்பத்தஞ்சு வயசு வரணும் இந்த லோனில் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு அதிகபட்சம் வந்து லோன் வந்து அஞ்சு கோடி வரலும் வாங்கலாம். இந்த இதில் மானியம் வந்து நாங்கள் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு மானியம் தரோம். இந்த மானியம் எதற்கு உண்டு? ஒரு நிலம் வாங்கலாம், அதாவது இண்டஸ்ட்ரி தொழில் பண்ணுவதற்கு, ஒரு ஷெட்டு கட்டலாம், பில்டிங் கட்டுவதற்கு, அதே மாதிரி மிஷினரி வாங்கலாம். இந்த மூணுக்கும் சேர்ந்து எவ்வளவோ அதில் உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் மானியம் தர்றோம். அதிகபட்சம் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உள்ள மானியம் தராங்க. நீங்கள் போட வேண்டியது அதே அஞ்சு பர்சன்ட் தான், மீதி பெங்களூர். அது இல்லாமல் அண்ணல் அம்பேத்கர்னு ஒன்றும் ஒன்லி எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு மட்டும்தான் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோருக்காக அந்த ஸ்கீமு. அதில் வந்து மூணு ஸ்கீம்லேயும் ட்ரேடிங்னா ஐம்பது லட்ச ரூபா வரலும் மானியம் கிடைக்கும், சேவைன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வரலும் மானியம் கிடைக்கும். அதே நேரத்தில் உற்பத்தின்னா ஒரு கோடி வரலும் உங்களுக்கு மானியம் வாங்கிக்கலாம். இதில் எந்த வித படிப்பும் இல்லை. தொழில் இதுக்கு முதல்ல புதுசாக ஆரம்பிக்கணும்னா ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். ஆல்ரெடி தொழில் பண்ணியிருந்தீங்கன்னா வயசு கிடையாது. இதுக்கு நீங்கள் எந்த வித பணமும் போட தேவையில்லை. நாங்கள் முப்பத்தஞ்சு பர்சன்ட் மானியம் கொடுத்துருவோம். பேங்க்ல வந்து அறுபத்தஞ்சு பர்சன்ட் மீதி லோன் தருவாங்க. இது இந்த ஸ்கீம்ல. அதுக்கு அடுத்தது கலைஞர் கைவினை திட்டம்னு ஒரு புது புது ஸ்கீம் வந்திருக்குது. இருபத்தைந்து விதமான கைவினைஞர்களுக்கு மூணு லட்ச ரூபா வரலும் லோன் கிடைக்கிறதுக்கு இந்த ஸ்கீம் உங்களுக்கு வழிவகை பண்ணுது. இதுல வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு மானியம் கிடைக்கும். அல்லது வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் மூணு லட்சம் ரூபாயில நீங்க டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு மானியம் கிடைக்கும். அதுல அதிகபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய். இது எதுவுமே படிக்க தேவையில்லை. மினிமம் முப்பத்தஞ்சு வயசு முடிஞ்சிருந்தா போதும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இல்லை, வயது எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். இது அது மாதிரிங்க நீட்ஸ் பிஎம்இஜிபி. உங்களுக்கு எல்லா திட்டத்தையும் நாங்கள் சொல்லிட்டோம். இப்போ பேங்க்கு போனீங்கன்னா சார் சொல்றாரு, அப்கோர்ஸ் நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் முன்னாடி போனீங்கன்னா பேங்க்ல உங்களுக்கு லோன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ கவர்மெண்ட்ல அப் டு டென் லேக்ஸ் வரலும் எந்த வித செக்யூரிட்டியும் வாங்கக்கூடாது எந்த பேங்கும் உங்களுக்கு செக்யூரிட்டி கேட்டால் நீங்கள் எல்டிஎம்னு ஒருத்தர் ஆஃபீஸ் இருக்காரு, எங்கள் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் யாருக்கு வேணாலும் வந்து சொல்லலாம். ஏன்னா பத்து லட்சம் ரூபாய்க்குள்ள ஸ்கீம் நல்லா இருந்தால் நீங்கள் தொழில் நல்லா பண்ண முடியும்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டே எந்த வித கே சொத்தும் வாங்கக்கூடாதுன்னு இருக்காங்க. அது இல்லாமல் ஸ்டாண்டப் இந்தியாவில் ஒரு எஸ்சி எஸ்டிக்கு, நான் எஸ்சியில் லேடிஸ்க்கு இவங்களுக்கு மினிமம் ஒரு பிரான்ச்சில் ஒரு வருடத்துக்கு ஒவ்வொரு லோன் கொடுக்கணும்னு இருக்காங்க. அது ஒரு கோடி வரலும் மானியம் எந்த வித செக்யூரிட்டி இல்லாமல் கொடுக்கலாம். இன்னொன்று கிரெடிட் கேரண்டி ஸ்கீமில் நல்ல ஸ்கீமாக இருந்ததுன்னா அஞ்சு கோடி வரலும் பேங்க்ல உங்களுக்கு எந்த வித சொத்து இல்லாமல் கிடைக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் எங்கள் மாவட்ட தொழில் மையத்துக்கு வாங்க, உங்களுக்கு உதவி பண்ணுவதற்கு நாங்கள் தயாராக இருந்து இருக்கிறோம். எனக்கு வாப்ப வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி வணக்கம் சொல்லுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி வந்து ஜென்ரலாக சட்டம் மூலிமா உங்களுக்கு என்னெல்லாம் உதவி கிடைக்கும்ன்றத ஒரு கன்சைஸ் ஃபார்மில் நான் சொல்லிடுறேன். Thanks for the opportunity given. The Person with Disability Equal Opportunity and Protection ஆக்ட்ன்றது nineteen ninety ஃபைவ்ல வந்து கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தில் சில குறைபாடுகள் இருக்குன்றனால the Person with Disability Act two thousand sixteen அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா அஹ், பிரிவு ஒன் not two பிரிவுகள் இருக்கு. அந்த பிரிவுகளில் வந்து நிறைய வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து அஹ், அஹ், உங்களுக்கான பெனிஃபிட்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றத ஒரு கன்சைஸ் ஃபார்ம்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். செக்ஷன் த்ரீ ஆஃப் the ஆக்ட்ல வந்து டிசபிலிட்டினா என்னன்றதை பத்தி கொடுத்துருக்காங்க. அதுல எல்லாத்துக்கும் equal opportunity and no discrimination, அதாவது எந்த பாகுபாடும் இல்லாம அனைவருக்கும் சமமான உரிமை கொடுக்கப்படணும். அதுல டிசபிலிட்டின்ற ஒரு விஷயத்தினால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து கிடைக்க அம்மா போயிடக்கூடாதுன்றதுல வந்து தீவிரமா இருக்காங்க. அதுவும் இல்லாம section twelve of the act வந்து District Legal Service Authority Act nineteen eighty seven கொண்டு வந்திருக்காங்க. இது என்னன்னா இலவச சட்ட உதவி மையம். இந்த இலவச சட்ட உதவி மையம் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து சட்ட ரீதியா ஏதாவது எதிர்கொள்ளணும் அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து இலவச வழக்கறிஞரை வந்து அப்பாயிண்ட் பண்ணி கொடுக்கப்படும். அதனால உங்களுக்கு கேஸ் போடணும் இல்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க இலவச சட்ட உதவி மையத்தை நாடலாம். அது வந்து Article thirty nine A of the Constitution base பண்ணி வந்து உங்களுக்கு இந்த இலவச சட்ட உதவி மையம் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கப்பெறப்பட்டிருக்கு. And moreover section six and seven of the ஆக்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு அஃபென்ஸ் நடக்குது, நீங்க மாற்றுத்திறனாளியா இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு அவமானம் நடக்குது, ஒரு பஸ்ல ஏறுறோம், டிக்கெட்டை கொடுக்குற ஒரு கண்டக்டர் உங்ககிட்ட தவறா நடந்துக்கிட்டாரு, இந்த மாதிரி எந்த விதமான, இப்போ பஸ் ஸ்டாப்ல நிக்காம போகுது, நீங்க ஏறுறதுக்கான டைம் கொடுக்கல, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் வந்து யாருன்னா கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட நீங்க வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்கலாம் இந்த சட்டத்தின் மூலியமா. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, police official and member of the கமிட்டி வச்சு இதை என்கொயர் பண்ணி அதுக்கான சட்ட ரீதியான ரிலீஃப் உங்களுக்கு கொடுக்கப்படும். இல்ல அவங்க நினைக்கிறாங்க இது தீவிரமான அஃபென்ஸ், இது வந்து எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் இல்லாம ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டோ ஒரு மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட்டோ வந்து இந்த வழக்கை வந்து எடுத்து நடத்தணும்னு கருதுனாங்கன்னா அவங்க வந்து எக்ஸிகியூட்டிவ் மேஜி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் இந்த கேஸை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த பட்சத்துல அவங்க பண்ண தவறு வந்து தண்டனைக்குரிய அஃபென்ஸா இருந்தா அவங்களுக்கு இரண்டு வருடத்திலிருந்து ஐந்து வருடம் முடியிலும் கடுங்காவல் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். அதனால உங்களுக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனை, அதாவது நீங்க வேலை செய்யற அலுவலகத்துல ஆகட்டும், அதை தவிர்த்து வெளியே எங்கேயாவது நீங்க வந்து மாற்றுத்திறனாளிகன்ற பட்சத்துல உங்களுக்கு குறைபாடோ ஏதோ ஒரு அஃபென்ஸோ இன்சல்ட்டோ டிக்னிட்டி குறைபாடோ ஏற்பட்டா நீங்க தாராளமா அரசை அணுகலாம். இப்ப இதுல பெனால்ட்டின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து இதுல தப்பு பண்ணிடுறாரு, அவருக்கு வந்து என்ன மாதிரி வந்து தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அஃபென்ஸா இருந்தா இருபத்தஞ்சாயிரம் முடியிலும் பெனால்ட்டி போடப்படும். அதுல இருந்து அஞ்சு லட்சம் முடியிலும், அதாவது அஞ்சு லட்சம் முடியிலும் பெனால்ட்டி போடப்படும், அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். அதே மாதிரி ஒரு கம்பெனியில ஒர்க் பண்றீங்க, உங்க கம்பெனியில இருக்கும் போது உங்களுக்கு அந்த கம்பெனியில ஏதோ ஒரு அஃபென்ஸ் நடக்குது, அபியூஸ் நடக்குது அப்படின்ற பட்சத்துல நீங்க உங்க அந்த சம்பவம் நடக்கும் போது அந்த இடத்துல ஒர்க் பண்றவங்களாகட்டும், அதில் இன்சார்ஜ் ஆகட்டும், எல்லாருமே வந்து தண்டனைக்கு தண்டனைக்கு உட்பட்டவர்களா இருப்பாங்க. மோரோவர் எஜுகேஷன்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று விழுக்காடு வந்து ரிசர்வேஷன் கண்டிப்பா கொடுக்கப்படணும்ன்றது வந்து இந்த சட்டம் மூலியமா சொல்லியிருக்காங்க. அது இல்லாம ஸ்டேட் கமிட்டி அண்ட் சென்ட்ரல் கமிட்டின்னு ரெண்டு அட்வைசரி போர்டு வந்து இந்த செக்ஷன்ஸ்க்கு கீழே வந்து உங்களுக்கு ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுல வந்து minister, executive members, Lok Sabha, Rajya Sabha members எல்லாமே இருப்பாங்க. அவங்க ஐந்து ஆண்டுக்கு ஒரு தடவை வந்து ஒரு ரிவ்யூ நடத்தி அதுல என்னெல்லாம் பண்ணலாம், அதாவது டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளிகளே இல்லாம பண்றதுக்கு என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்கு, இல்ல மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க அவங்களுக்கு என்னெல்லாம் ப்ரொவிஷன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றத பத்தியும் வந்து சொல்றாங்க. ஆக்சுவலி ஐயா சொன்ன மாதிரி இப்ப ட்ரெயின்ல ஏற முடியல, ரேம்ப்ஸ் இல்ல அப்படின்னா இந்த ஆக்ட்ல ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, ஆனா நடைமுறையில இல்ல. அதுதான் பிரச்சனை. எல்லாமே கவர்மெண்ட் ப்ரொவிஷன்ஸ்ல இருக்கு. அதாவது நீங்க ஒரு ஓட்டு போட போனா கூட அந்த போலிங் பூத்ல உங்களுக்கான செப்பரேட் கியூ ஆகட்டும், உங்களுக்கான செப்பரேட் ப்ரொவிஷன்ஸ் ஆகட்டும் எல்லாம் கொடுக்கணும்னு அரசு வந்து ஏற்கனவே நிர்ணயிச்சிருக்கு. ஆனா பயன்பாட்டில் இருக்கான்றது தான் கேள்விக்குறி. புரியுதுங்களா? இதை தவிர உங்களுக்கு இலவசமா சட்ட உதவி மையம்னா இப்ப நீங்க ஒரு கேஸ் போடுறீங்க, கேஸ் நடந்துட்டு இருக்கு, உங்களால மாற்றுத்திறனாளி என்னால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியலன்னா இலவச சட்ட உதவி மையத்தை நாடி உங்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது டிரான்ஸ்லேட்டர்ஸோ இல்ல வந்து உங்களோட இதை சொல்றதுக்கான கன்டென்ஷன், இல்ல கார்டியன் அப்பாயிண்ட் பண்ணணும், என்னால கோர்ட்டுக்கு வந்துட்டு போக முடியாதுங்க, கார்டியன் ஒருத்தவங்களை அப்பாயிண்ட் பண்ணுங்க அப்படின்ற பட்சத்துல கூட நீங்க இலவச சட்ட உதவி மையத்தை நாடலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு என்னன்னா டிசபிலிட்டின்றது வந்து நார்மல் ஒரு பர்சன் ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னா அதே ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி டிசபிள்டு பர்சன்ஸ்க்கும் கொடுக்கணும். அதாவது எனேபிள் இல்லை, you are able to do every திங்ன்றது தான் கான்செப்ட். இப்போ லாஸ்ட் டூ டேஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரை பெஞ்சில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு கான்ஸ்டபிள் வந்து விருதுநகர் டிவிஷன்ஸில் அவர் வந்து ஒரு எலெக்ஷன் டியூட்டியில் இருக்கும் போது ஆக்சிடென்ட் ஏற்படுது. அதனால அவருக்கு கண் பார்வை குறைபாடு ஏற்படுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் விஷுவல் டிசபிலிட்டி ஆயிடுது அவருக்கு. ஆனால் நீண்ட ச- சட்ட போராட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சதுன்னா, அவர் திருப்பி அதே பிளேஸ் ஆஃப் ஒர்க்ல அவரை வந்து நியமிக்கணும். அவரோட சேலரிலேயோ இல்லை அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இதுலேயோ எந்த குறைபாடும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அதனால சட்டம் எப்பயுமே மாற்றுத்திறனாளிக்காக ஸ்பெஷல் அட்டென்ஷன்ஸ் அண்ட் கேர் இருக்கு. அது என்னென்ன சட்டம் என்னன்றதை தெரிஞ்சு நம்ம உ- உபயோகப்படுத்திக்கணுன்றது தான் சொல்கிறேன். Thanks for the opportunity. Thank you.
இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கான சங்கமம் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. எந்த இடத்துல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம தொங்கும் பூங்காவில தான் நடந்துட்டு இருக்கு. இதுல வந்துட்டு நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்டா வந்து என்ன மாதிரி ஸ்டால் போட்டிருக்காங்க, அங்க என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்ப ஆரம்ப கால தலையீடு பிரிவு அப்படின்னா என்ன மேம்?
ஆஹ் இப்போ ஒரு குழந்தை ஆஹ் பிறந்ததுல இருந்து ஒரு ஆறு மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா கேக்குறது, ஒரு ஒரு சத்தம் மேக் பண்றது, அந்த தவழ்றது, இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துல ஒரு படிநிலை இருக்கும் வளர்ச்சியில. சோ இப்போ ஒரு வயசுல ஒரு வார்த்தையாச்சும் பேச ஆரம்பிச்சிருக்கணும், ஆஹ் ரெண்டு வயசுக்குள்ள நடக்கணும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி எல்லாமே இருக்கு இல்லையா? இதுல வந்து ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருக்கு, இல்ல குழந்தை வந்துட்டு தன்னைத்தானே தனியா பேசிட்டு இருக்காங்க, இல்ல ரொம்ப துரு துருன்னு இருக்காங்க, படிநிலையில தாமதங்கள் இருக்கு, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தைய கண்டறிஞ்சு அவங்களுக்கு சின்ன வயசுலயே நம்ம வந்து அவங்க நார்மலா வர்றதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்றதுதான் ஏர்லி இன்டர்வென்ஷன். ஸோ இப்போ காது கேட்கல அப்படின்னா நம்ம மிஷின் வச்சு கேட்க முடியுமா, இல்ல சர்ஜரி வச்சு பண்ண முடியுமா, அவங்களுக்கு இல்ல பேசுறது மட்டும்தான் பிரச்சனை, ஸோ எதனால பேசல, லைக் நம்ம எப்படி சொல்லி கொடுத்தா அவங்க கத்துப்பாங்க அப்படின்னு பேச்சு பயிற்சி கொடுக்கறது. இல்லைன்னா தினசரி வாழ்க்கையில அவங்களால ஒரு பென்சில் பிடிக்கிறது கூட அந்த கிரிப் பண்ண தெரியாது, ஃபிங்கர் எப்படி ஹோல்ட் பண்ணணும் தெரியாது, தன்னைத்தானே பாத்ரூம் போயிட்டு வர்றது தெரியாது, தன்னோட தேவைகளை சொல்ல தெரியாது. அப்ப குழந்தைங்க மேக்சிமம் அழுவாங்க, ஏதாச்சும் போட்டு உடைப்பாங்க, இந்த மாதிரிதான் இருக்கும். ஸோ அந்த குழந்தைங்களெல்லாம் ஆஹ் தேவைகள்லாம் சொல்லறதுக்கு ஆஹ் சொல்லி தந்துட்டு பயிற்சி கொடுத்துட்டு அவங்கள மற்ற குழந்தைங்க மாதிரி நார்மல் லைஃபுக்கு டேர்ன் பண்ணி விடுறது தான் நம்ம ஏர்லி இன்டர்வென்ஷன். ஸோ இதுல வந்து ஸ்பீச் தெரப்பி வரும், ஆக்குபேஷனல் தெரப்பி வரும், ஸ்பெஷல் எஜுகேஷன் வரும், பிஹேவியரல் தெரப்பிஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ஹியரிங் இன்டர்வென்ஷன், லைக் இப்போ சர்ஜரி பண்ண மிஷின் கொடுத்துருக்கோம்னா ஆடிட்ரி வேர்பல் ட்ரைனிங் இருக்கும், அதுக்கப்புறம் திருப்பி ஸ்பீச் தெரப்பி இருக்கும். ப்ளஸ் ஒரு பீடியாட்ரிஷியனோ இல்லை ஒரு டாக்டர் வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க, அது பேஸ் பண்ணி அந்த குழந்தையோட நீட் பொறுத்து நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு இடத்துல உட்காரவே மாட்டேங்கிறாங்க, கண்ணை பார்த்து பேசவே மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, மேலேருந்து குதிக்கிறாங்க, அவங்களுக்கு அது வலி கூட தெரியல, ஆபத்துன்னு தெரியல, இந்த மாதிரியுமே நம்ம வந்துட்டு சொல்லி கொடுத்து அதை மாற்றுவோம். ஸோ இது மெடிசன் மூலமா சரி பண்றது கிடையாது, பயிற்சி மூலமா பண்றது. ஸோ இதுதான் அந்த ஏர்லி இன்டர்வென்ஷன்ல வரும்.
இப்ப வந்து நம்ம ரெண்டாவது ஸ்டால்ல இருக்கோம். இங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப உள்ளடக்கிய கல்வி பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரிவுல இப்ப மாணவர்களுக்காகட்டும் அதே மாதிரியே மாற்றுத்திறனாளிகளுக்கு இவங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்றாங்க அப்படின்றத மேம் வந்து இப்ப சொல்ல போறாங்க. மேம் வணக்கம். மேம் உங்க பேர் மேம்?
வணக்கம், என் பேரு மேரி புஷ்பங்க மேம்.
மேம் இங்க இந்த ஸ்டால்ல வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்க போறோம்?
இந்த இந்த ஸ்டால் வந்து எதை பத்தி இருக்குன்னா உள்ளடங்கிய கல்வி அப்படின்றது இன்க்ளூசிவ் எஜுகேஷன் அதுதாங்க மேம். இது வந்து முன்னாடி வந்து தனித்தனியான பள்ளிகள்ல வந்து தான் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. இப்போ வந்து என்ன சொல்றாங்க கவர்மெண்ட்னா எல்லாரையுமே ஒரே இடத்துலயே வச்சு சொல்லிக் கொடுக்கலாம், இது ஒன்றும் பெரிய சவாலான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றதுனாலதான் இப்ப இந்த இன்க்ளூசிவ் எஜுகேஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலி நாங்க வந்து தனியா செவித்திறன் குறையோ குறையுடையருக்கான பள்ளியும் அவங்க வந்து பார்வைத்திறன் மாற்றுத்திறனுக்கான பள்ளியும் வச்சிருக்காங்க. அவங்க மற்ற சிறப்பு குழந்தைகளுக்கான அந்த இது மூணு பிரிவா நாங்க இங்க இருக்கிறோம். இதுல வந்து என்னன்னா சிறப்பான ஒரு கல்வியா இவங்களுக்கு தனியா நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க ஒரு செவி மாற்றுத்திறனாளிக்கு என்னென்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து இந்த கல்வியில வந்து பெரிய லெவல்ல கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற அந்த இதுக்காக நாங்க வச்சிருக்கிற பள்ளி தான் இந்த செவி மாற்றுத்திறனாளிக்கான அரசு உயர்நிலை பள்ளி. அதே மாதிரி பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு பள்ளி அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து எல்லா பார்வைத்திறனா மாற்றுத்திறனாளியும் அந்த உள்ளடங்கிய கல்வியில வந்து இல்லாத சிறப்புகளை இவங்க வச்சு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கான ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட், ஸ்பெஷலான ஒரு விஷயங்கள், அதுக்கான இதெல்லாம் வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. அதை வச்சு அவங்க அவங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க. இப்ப பிரெயில் அந்த மாதிரி இப்ப மேக்ஸ் ஆகட்டும், அதுக்கு வந்து ஒரு ஸ்லேட் மாதிரி வச்சிருப்பாங்க, அதுல உள்ளதெல்லாம் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இது இந்த இதோட சிறப்பு. அதே மாதிரி மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்க திறமை என்னவோ இல்ல அவங்களுக்கு என்ன மாதிரி நீடோ அதை வந்து நாங்க சிறப்பு பள்ளிகளா வச்சு நாங்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மேம். அதுதான் எங்களோட இது.
இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நாலாவது ஸ்டால்ல இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகாதார பராமரிப்பு பிரிவுல வந்து நம்ம இருக்கோம். இதுல வந்து என்னென்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு சைடு பார்த்தோம்னா வந்து இந்த டெஸ்ட் எல்லாம் வந்து எடுக்கிறாங்க. பிளட் டெஸ்ட், அதே மாதிரி வந்து சுகர் யாருக்காவது இருக்கா என்னன்னு அந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வந்து கண் பரிசோதனை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இங்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்ததா அஞ்சாவது ஸ்டால்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டம் மற்றும் உரிமைகள் பிரிவு இருக்கு. இந்த பிரிவுகள்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து ப்ரொசீஜர்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. அது என்ன மாதிரி ப்ரொசீஜர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப சட்ட உதவிகள் பெறத்துக்கு முக்கிய தகுதிகள் என்னென்ன இருக்கு, அதை இவங்க எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களா இருக்கு. கண்டிப்பா வந்து இதுல நிறைய பேர் வந்து பயனடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நினைக்கிறோம். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாகவும் தான் இருக்கும்.
இப்ப வந்து நம்ம ஆறாவது ஸ்டால்ல இருக்கோம். இந்த ஸ்டால்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உதவி உபகரணங்கள் பிரிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உதவி உபகரணங்கள் பிரிவுல என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வச்சிருக்காங்க, என்னென்ன பொருட்கள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம இப்ப வந்து ஐயா எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க.
இது வந்துட்டு கால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் கால் பார்த்தீங்கன்னா மணிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக நிற்காது. அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வச்சோம்னா இது வச்சுட்டு ஷூ மாதிரி கட் ஷூ இல்லை நார்மல் ஸ்லிப்பர், வெல்க்ரோ ஸ்லிப்பர் அந்த மாதிரி வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முடியாதவங்களுக்கு பெட்டில் படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டயஃபர் மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கையாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதுகுல புண்ணு வரும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏர் பெட் இருக்கு.
ஓகே
அதே மாதிரி டிராவல் பில்லோ இருக்கு. டிராவல் பில்லோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் கழுத்து வந்துட்டு டிராவலில் ஒத்துக்காது தூங்கும் போது உங்களுக்கு, அதுக்கு நம்ம டிராவல் பில்லோ இருக்கு.
ஆ ஓகே
அதே மாதிரி வாக்கிங் ஸ்டிக்கும் இருக்குங்க.
ஓகே
ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயசானவங்க இல்லை கால் அடிப்பட்டவங்க அவங்களுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ற மாதிரி வரும், நாலு கால் வரும். வயசானவங்களுக்கு நாலு கால் வச்ச மாதிரி இந்த மாதிரி வாக்கிங் ஸ்டிக் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் தாங்க.
கொஞ்சம் ஹைட் நம்ம வேணுங்கிற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆஹ் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க ஹைட் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிட்டு இங்க இருக்க மேலே கொடுத்த பட்டன் அழுத்தி எவ்வளோ ஹைட் வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை டைட் வச்சுட்டோம்னா குழந்தைங்க பெரியவங்க யாராவது தெரியாம இந்த பட்டன் அழுத்திட்டாலும் உங்களுக்கு கீழே இறங்காம இருக்கும், ஸ்டேபிளா உங்களுக்கு நிற்கும்.
இறங்காது.
இந்த வீல் சேர்ல பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போற ஆப்ஷனும் இதுல கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கு பாத்ரூம் போற ஆப்ஷன் இருக்கு.
ஓகே.
இது வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்
இங்கே நீங்க எடுத்துக்கலாம் கீழே. இதை எடுத்துட்டு நீங்க இதை வச்சுட்டு நம்ம நார்மலா யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வரும். டாய்லெட் போற ஆப்ஷனும் வரும்.
ஓகே.
இதுலயே உங்களுக்கு நீங்க படுத்துக்கு படுக்க வைக்கணும், அவங்களால எந்திரிச்சு படுக்க வைக்க முடியாது அப்படின்னா இதுலயே நீங்க படுக்க வச்சுக்கலாம். இந்த பிரேக் மாதிரி இருக்கிறத அழுத்தி எவ்வளவு ஹைட் வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு படுக்க வச்சுக்கலாம்.
ம்
காலுமே நீங்க தூக்கிக்கலாம். ரெண்டு பக்கமும் நீங்க எடுத்துக்கலாம், தனித்தனியா எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவைப்படாத பட்சத்துல வேணும்னா நீங்க எல்லாத்தையுமே தனித்தனியா கழட்டி நீங்க ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
Okay, super sir.
இந்த கழுத்து பக்கமும் வேணாம் அப்படின்னா இதுவுமே நீங்க ரிமூவ் பண்ணி தனியா கழட்டிக்கலாம்.
தனியா கழட்டிக்கலாம். ஓகே,
இந்த பில்லோ வேணாம்னாலும் இது தனியா கழட்டிக்கலாம்.
தனியா கழட்டி.
இது நீங்க எவ்வளவு ஹைட் வேணுமோ நீங்க அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். இதுலயே உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் குளிக்க வைக்க முடியாம இருக்கும், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா உடம்பு தொடச்சி விடுற மாதிரி உங்களுக்கான வைப்ஸும் இருக்கு.
ரொம்ப அழகா இவ்வளோ நேரம் வந்து இந்த உதவி உபகரணங்கள் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். உண்மையாலுமே கண்டிப்பா நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இது ரொம்பவே பேருதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நம்புறோம். நன்றிங்க சார்.
Thank you.
அடுத்ததா நம்ம வந்து எட்டாவது பிரிவுல இருக்கோம். இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஊதிய வேலை வாய்ப்பு பிரிவு. இங்க என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், இங்க வந்து என்ன மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம் அவங்களுக்காக?
இங்க வந்து பாத்தீங்கன்னா Enable India அப்படின்னு பெங்களூர்ல தலைமை நிறுவனமா கொண்ட ஒரு நிறுவனம் இயங்கிட்டு இருக்குது. இதுல இது வந்து என்ன நோக்கத்தோட இயங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா மாற்றுத்திறனாளிகளும், இந்த வகை அந்த வகைன்னு இல்லை, எல்லா வகையான மாற்றுத்திறனாளிகளும் தங்களுடைய சுய சம்பாத்தியத்துல நல்ல சுயமரியாதையோட இந்த சமுதாயத்துல வாழணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த நிறுவனத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இந்த நிறுவனத்துல வந்து எல்லா மாதிரியான வேலை வாய்ப்புகளையும் வந்து அவங்க ஏற்படுத்தி தராங்க. அவங்க வந்து அந்த டிசேபிள் பர்சன் படிச்சிருந்தாலும் சரி, படிக்கலைனாலும் சரி, அவங்க குவாலிஃபிகேஷனுக்கு ஏத்த மாதிரியோ இல்ல அவங்க திறமைகளுக்கு ஏத்த மாதிரியோ இவங்க வந்து கம்பெனிஸ்ல வேலைகளை வாங்கி அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதான் அவங்களுடைய முக்கிய நோக்கமா இருக்குது. ஆஹ் அவங்க வந்து இப்ப படிக்கல, எனக்கு ட்ரைனிங் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரைனிங்குமே அவங்களே கொடுத்து அந்த வேலை வாய்ப்பை அவங்களுக்கு கொடுக்கறதும் இந்த கம்பெனியோட முக்கிய நோக்கமா இருக்கு. இதுல வந்து தமிழ்நாட்டு லெவல்ல ஃபர்ஸ்ட் பெங்களூர்ல வந்து டிவிஎஸ் கம்பெனில வந்து ஹியரிங் இம்பேர்டு, அதாவது காது கேட்காத வாய் பேச முடியாதவங்களுக்கு இருநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இப்ப அதே மாதிரி இங்கேயும் இருக்கிற மக்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இப்ப இங்க நடத்திட்டு இருக்காங்க. இது இந்த வருஷம் தான் இங்க நடத்துறாங்க. இனிமே வருங்காலங்கள்ல நிறைய நடத்துறதா விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க.
என் பேர் சமூக ஆர்வலர் ஏஜிமணி, சேலம் மாவட்டம். நான் கடந்த ஆறு வருஷமா மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க பெற்றோருக்கு பிறகு பாதுகாப்பு யார்? ஏன்னா மாற்றுத்திறனாளி ஏற்றுக்கிட்டா அழகு இருக்கு, அந்தஸ்து இருக்கு, திறமை இருக்கு, படிப்பு இருக்கு, எல்லாம் இருந்த போதிலும் திருமணம் என்பது கேள்விக்குறியா இருக்கிறது. இதை போக்கும் வகையில் பெற்றோருக்கு பிறகு பாதுகாப்பு யார்? அவங்க பெற்றோருக்கு பாதுகாப்பு ஒரு லைஃப், வாழ்க்கை துணை தான், ஒரு லைஃப் பார்ட்னர்னு சொல்லி அதை அதை முன்னுதாரணமாக வச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இதுவரை நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லா பன்னெண்டு மாவட்டங்களில் சுயவரம் மாற்றுத்திறனாளி சுயவர நிகழ்ச்சி நடத்தி அதில் ஜோடி தேர்வு செய்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து, மருத்துவ கவுன்சிலிங் கொடுத்து, பெற்றோர் கவுன்சிலிங் கொடுத்து, அதுக்கு பிறகு மூணு மாதம் டைம் கொடுக்குறோம். அவங்க ஏன்னா அந்த மூணு மாதம் டைமில் பெண் வீட்டார் ஆண் வீட்டார் போய் விசாரிக்கணும், ஆண் வீட்டார் பெண் வீட்டார் பற்றி விசாரிக்கணும். அந்த விசாரிச்சு அதுக்கு பிறகு திரும்ப ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறோம். கொடுத்த பிறகு நாங்கள் சீர்வரிசையோட ஸ்பான்சர் அன்னைக்கு இத்தனை ஜோடி இருக்கு, இவங்க திருமணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் செலவுல சீர்வரிசையோட மேரேஜ் பண்ணி வைக்கிறோம். அவங்க வீட்டுக்கு தேவையான ஒரு மாசம் அரிசி பருப்பு முறை, கட்டில், பீரோ, ரெண்டு கிலோ தங்க தாலி, பட்டு புடவை, பட்டு ஜாக்கெட்டு, பட்டு வேட்டி, சமையல் கூட அனைத்து பொருட்களோட திருமணம் தான். இதுவரை பன்னெண்டு இடத்துல சுயவரம் நடத்திருக்கோம். அந்த அஞ்சு வருஷத்துல முப்பத்தஞ்சு ஜோடிக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாம் நல்லபடியா இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா தமிழ்நாடு லெவல்ல ட்ரீம்ஸ் இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனம் அப்படி ஒரு கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ரெண்டாயிரத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பதினேழு வருஷம் ஆச்சு. ஆனா இப்ப இந்த திருமணத்தை எடுத்தது இப்ப கடந்த ஆறு வருஷமா திருமணத்தை நடத்திட்டு இருக்கோம். ஆமா, இது ஒரு நல்ல சக்சஸ் நடந்துட்டு இருக்கு. ஆனா மக்கள் மத்தியில என்ன ஒரு விழிப்புணர்வு இல்லை. பெண்கள் வீட்டை விட்டு வர்றதுக்கு தயங்குறாங்க. நிறைய வீட்டுல பெண்களுக்கு இப்ப பெற்றோரே ஒரு பாரமா இருக்கிறாங்க, தலைக்கிறாங்க. ஏன்னா உனக்கு திருமணம் செய்து நீ என்னத்தை சாதிக்க போறா பெற்ற? ஏன்னா பெண்கள் பெண்கள் எங்கிட்ட பேசுறாங்க, சார் எங்க வீட்டுல எங்களுக்கு மனமான பார்க்கல அப்படின்னு சொல்லி அவங்களே கண்ணீர் வடிக்கிறாங்க. இதை போக்கணும். ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. எவ்வளவு பண்ண போறாங்க, எவ்வளவு யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பு எவ்வளவு விளம்பரம் பண்ண போதிலும் என்ன கொஞ்சம் விழிப்புணர்வு இல்லாம தான் இருக்கிறாங்க. பெண்கள் குறைவாக தான் வராங்க சுயவரத்துக்கு.
ஆண்கள் நிறைய பேர் வர்றாங்க. ஆனா பெண்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு உருவாக்கணும், அதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
அடுத்ததா இப்ப நம்ம வந்து இன்னொரு ஸ்டாலுக்கு வந்திருக்கோம். இந்த ஸ்டால்ல என்னென்ன போட்டிருக்காங்க, அதை எப்படி செய்யறாங்க, யார் செய்யறாங்க அப்படின்றத வளர்மதி அக்காட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம் அக்கா.
ஆ வணக்கங்க.
ஆஹ் அக்கா, இங்க என்னென்ன பொருட்கள்லாம் நீங்க வந்து செஞ்சு விற்பனைக்கு வச்சிருக்கீங்க?
நாங்கள் வந்து M E special school and Kamalam rehabilitation சென்டர்லேருந்து வரோங்க.
ஓகே,
இதில் எம்இ ஸ்பெஷல் ஸ்கூலில் வந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களுக்கு நாங்கள் ஸ்பீச்சு, ஓடி, ஆக்குபேஷனல் தெரப்பி எல்லாமே அங்கே சின்ன பிள்ளைங்க அது கொடுப்போம். அடுத்தது கமலம் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் வந்து பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு நாங்கள் இந்த ஒகேஷ்னல் திங்ஸ் எல்லாம் பிள்ளைங்க செய்கிற மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அங்கேயே பிள்ளைங்க உட்காந்து செய்வாங்க. அதில் என்னென்ன அங்கே கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டா, விளக்கு, ஒவ்வொரு விளக்குக்கும் ஒவ்வொரு விலை இருக்குது. இது வந்து ஜோடி ஐம்பது ரூபா.
இந்த விளக்கு ஓகேக்கா.
வேக்ஸுனால பண்ணனதுங்க.
இந்த விளக்கு வந்து டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க. இதுல இது இதுக்குள்ளார என்ன இருக்குங்கக்கா?
டிஸ் ஆ சொல்லுங்க. இதில் வந்து மெழுகு மெழுகு காய்ச்சி ஊற்றுவோம். அப்புறமா தான் இதெல்லாம் கலர் அடித்து ஃபினிஷ் பண்ணி பேக் பண்ணுவோம். இது எல்லாமே பிள்ளைங்க செய்கிறதாங்க.
ஓகேங்கக்கா. இதுலயும் நீங்க திரியும் போட்டீங்க.
ஆமாம், திரி போட்டு வேக்ஸ் போடுவோம். அப்புறமா கலர் அடிப்போம். கலர் அடித்து அதுக்கு டிசைன் கொடுப்போம்.
சரிங்கக்கா. அடுத்ததா இது என்னதுங்கக்கா? இது ஸ்டிக்ல நீங்க வச்சிருக்கீங்க.
அடுத்தது ம் இது வந்து ஐஸ்டிக்கில் செய்கிறதுங்க. ஐஸ்டிக்கை வந்து பிள்ளைங்களுக்கு எப்படி ஷேப் பண்ணி கொடுத்தா அந்த பிள்ளைங்களே அவங்களே செய்வாங்க. அதே மாதிரி கலரும் எந்த பிள்ளைங்க நல்லா செய்வாங்களோ அந்த பிள்ளைங்கிட்ட கூட நல்லா ஃபினிஷ் பண்ணி நல்லாவே கொடுத்துருவாங்கங்க. இது வந்து மேட்டுங்க, கால் மேட்டு. இது இதுவும் பிள்ளைங்க தான் செய்கிறாங்க, நூல்னால, இது துணினால.
ஓகேங்கக்கா.
அப்புறம் இது வந்து மாலை, இதுவும் பிள்ளைங்க தான் செய்கிறாங்க. எங்கள் கமலம் பிள்ளைங்க தான் செய்கிறாங்க இதுவும். இது வந்து தனியாக, ஆமாம் ஆமாம், இந்த ஃபோட்டோஸ்க்கெல்லாம் நிறைய போடுறாங்க.
பாக்குறதுக்கு மல்லிகை பூ மாதிரி இருக்கு போடுறாங்க. சரிங்க.
இந்த சாமி ஃபோட்டோக்கு நிறைய இது மாதிரியெல்லாம் வாங்கி நிறைய போடுறாங்க.
இல்ல மணிலாம் கோத்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க.
ஆமாம், மணி, ஆமாங்க.
சூப்பர்க்கா. ரொம்ப அழகா வந்து இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதனால எவ்வளவு மாணவர்கள் வந்து பயனடைகிறாங்கக்கா?
எங்கள் ஸ்கூலில் வந்து சின்ன பசங்க முப்பது பேர் இருக்காங்க. பெரிய பசங்க கமலம் ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் வந்து இப்போ நாற்பது குழந்தைங்களுக்கு மேலே இருக்காங்க. அதில் நிறைய பிள்ளைங்க வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பண்ணி செய்கிறாங்க.
சூப்பர்க்கா, Thank you.
தேங்க்யூங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்கான சங்கமத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. நாங்களுமே வந்து நிறைய விழிப்புணர்வு பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுக்கான ஸ்கீம் என்ன இருக்கு, அவங்க எந்தெந்த திட்டங்கள்ல எப்படி பயனடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இங்க நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து விழிப்புணர்வோட வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது மூலியமா வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்து கண்டிப்பா பயனடைஞ்சிருப்பாங்க. இதோட நாங்களும் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நன்றி. இந்த மாதிரியான நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா நம்ம சோனா எஃப்எம் பேஜை நீங்க வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. சோனா எஃப்எம் நூத்தி ஏழு புள்ளி எட்டு நம்ம மக்களின் குரல் சமுதாய வானொலி.